இது வந்து
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் சண்டேனால நாங்கள்லாம் சிங்கம் முடியாமல் மாறிடுவோம். ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து இந்த என்வி சாப்பிடாத இருக்காங்க இல்லையா, அவங்க உண்மையாக பாராட்டி ஆகணும். எப்படி சொல்கிறது, எப்படி தான் இருக்காங்களோ தெரில. அவங்க ஒரு நாள் அதை டேஸ்ட்டு தெரியாமல் இருந்துட்டாங்களா, இல்லாட்டி சில பேர் தெரிஞ்சு விட்டாங்களான்னு தெரில. நம்மளை அது பழகிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமைனா நம்மளுக்கு ஒரு சிக்கனோ மீனோ வேணும் இல்லையா, அது பழகிடுச்சு நம்மளுக்கு. என்னங்க எடுத்துகிட்டு போக போகிறோம், போகிறப்போ நல்லா சாப்பிட்டதும் ஒட்டாது, சாப்பிடாததும் ஒட்டாது. நல்லா சாப்பிட்டு யாரும் கஷ்டம் தராமல் பட்டுன்னு போயிடணும். அது நம்ம வீட்டில் என்னென்னா, காலைல வந்து மீன் வாங்கிட்டு வந்தேன். ரொம்பலாம் கிடையாது, ஒரு அரை கிலோ மேலே இருந்துச்சு ஒரு ஷீலா மீன். 200 ரூவா இறா வாங்கிட்டு வந்தேன். அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு சிக்கன் போந்தா கோழி. போந்தா கோழினா பிராய்லர். அது பிராய்லர் சாப்பிட்டு சாப்பிட்டு நானும் பிராய்லர் மாதிரி ஆகிட்டேன் பாருங்கள். நாட்டுக்கோழி சாப்பிட்டா வேறு மாதிரி இருந்திருப்பேன். நம்மளுக்கு நாட்டுக்கோழியெல்லாம் இங்கே ஏரியாவில் கிடைக்காது. கிடைச்சாலும் ஒரு கோழியாக தருவாங்களே தவிர கால் கிலோ அரை கிலோ முக்கால் கிலோலாம் தரமாட்டாங்க. ஒரு கோழி 600 ரூவா 700 ரூவா எதுக்கு? சரி ஓகே, நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். எங்கள் ஒய்ஃப் கலக்கினே இருக்காங்க, பார்க்கலாம் வாங்க.
marinated chicken fry.
அதான் என்னடா ட்ரையாக இருக்குன்னு பார்த்தேன்.
கிரேவி கிடையாது, தக்காளி எல்லாம் கிடையாது. மேரினேட் பண்ணி வச்சுட்டு நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுறேன்.
நல்லா வாசனை இருக்குது,
அப்புறம் இது வந்து எறா கிரேவி.
திக்காகிட்டு இருக்குல்ல, நல்லா தக்காளி போட்டு
ஆமாங்க, ரசம் பண்ணிட்டேன், அதை கொதிக்க வைக்கணும், அதில் கொதிக்கல. அப்புறம் மீன் குழம்பு,
மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
அவ்வளோதாங்க. சாப்பாடு முடிஞ்சிச்சு.
நம்ம வீட்டில் தான் இன்றைக்கா?
ஆமாம்,
அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன், மீன் குழம்பு, எறா, ரசம் ஆகிட்டு இருக்கு.
சாப்பாடு
சாப்பாடு அங்கே வடிச்சிருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.